உலகின் ஓசை அடங்கும் போது. பல ஏக்கர் காணிகளுக்குச் சொந்தக்காரரான ஒரு பெரிய பணக்காரர் இருந்தார். மக்கள் அவரை மிகவும் மரியாதையாக ஜமீன்தார் என அழைத்தார்கள். அவரது நிலத்தில் ஏராளமான மக்கள் வேலை செய்தார்கள். அவர் தெருவில் வரும் பொழுதெல்லாம் மக்கள் தமது காலணிகளை கழட்டி வைத்துவிட்டு தோளில் உள்ள துண்டை கையில் எடுத்து வணக்கம் சொல்லி மரியாதை செலுத்துவார்கள். அவருக்கும் அவரது இளம் மனைவிக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த பிள்ளை சிறியவனாக இருக்கும் பொழுதே அந்த ஜமீன்தார் திடீரென நோய்வாய்ப்பட்டு இறந்துவிட்டார். ஜமீன்தார் இறந்த பின்னர் அவரது இளம் மனைவியை ஏமாற்றி அவருக்கு சொந்தமான காணிகள், செல்வங்கள் எல்லாவற்றையும் மற்றவர்கள் அபகரித்துக் கொண்டார்கள். இப்பொழுது அந்த இளம் பெண் தனது பிள்ளையுடன் தெருவிற்கு வந்துவிட்டாள். உறவினர்கள் யாரும் அவளுக்கு உதவி செய்ய முன்வரவில்லை. வேறு வழியில்லாது அவளும் தெருவோரத்தில் ஒரு சிறிய இட்டலி விற்கும் கடையை தொடங்கி வருவோர் போவோருக்கு இட்டலி விற்று வந்தாள். அவ்வாறு தனது வியாபாரத்தில் சிறுகச் சிறுக சேர்த்த பணத்தில் தனது பிள்ளையை படிக்க வைத்தாள். காலமும் விரைந்து ஓடியது. அந்த சிறிய பையன் இப்போது மிகவும் நன்றாக படித்து பெரியவனாகி அதே ஊருக்கு ஓர் உயரிய அரசாங்க அதிகாரியாக வந்துவிட்டார். இப்பொழுது அங்குள்ள மக்கள் அவரை கண்டவுடன் காலணிகளை கழற்றி வைத்து துண்டை கையில் எடுத்து வணக்கம் செலுத்தினார்கள். இவ்வாறு மக்கள் செய்யும் பொழுதெல்லாம் அவரும் ஓம் நான் சொல்லுகிறேன் என கூறுவார். இவ்வாறு தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே வந்தது. மக்களுக்கு ஒரு சந்தேகம், இவர் எப்பொழுதும் ஏன் ஓம் நான் சொல்லுகிறேன் என கூறுகின்றாரே என எண்ணினார்கள். ஆனால் அவரிடம் அதனை நேரடியாக கேட்பதற்கு யாருக்கும் துணிவு இருக்கவில்லை. எனவே ஒரு நாள் அவர்கள் அந்த அரச அதிகாரியின் வீட்டிற்கு சென்று அவரது மனைவியிடம், நாங்கள் மரியாதை செலுத்தும் பொழுது உங்களது கணவன் ஓம் நான் சொல்லுகிறேன் என ஏன் கூறுகிறார் என்று கேட்டார்கள். அதற்கு அந்த மனைவியும், அது ஏன் என எனக்கு தெரியாது. ஆனால் எனது கணவர் தினமும் வீட்டுக்கு வந்தவுடன் அறையினுள் சென்று பணப்பெட்டியை திறந்து ஏதோ முணுமுணுப்பதை பார்த்திருக்கின்றேன். இவ்வாறு ஏன் செய்கிறார் என எனக்கும் தெரியாது எனக் கூறினார். அன்று மாலை கணவன் வேலை முடித்து வீட்டிற்கு வந்தபொழுது மனைவி தனது சந்தேகத்தை கேட்டாள். அதற்கு அந்த அரசு அதிகாரியும், மக்கள் குனிந்து எனக்கு வணக்கம் செலுத்தும் பொழுது அவர்கள் அந்த மரியாதையை எனக்கு தரவில்லை. அது என்னிடம் உள்ள பணத்திற்கும் பதவிக்குமான மரியாதைதான். அதனாலதான் அவர்கள் மரியாதை செய்யும் பொழுது ஓம் நான் சொல்லுகிறேன் என கூறுகிறேன். பின்னர் வீட்டுக்கு வந்தவுடன் பணப்பெட்டியை திறந்து யார் யார் அந்த மரியாதையை கொடுத்தார்களோ அவர்களது பெயரை கூறுகின்றேன் எனச் சொன்னார். இது எத்தனையோ வருடங்களுக்கு முன்னர் தமிழ் பாட புத்தகத்தில் படித்த ஒரு கதை. இது போன்ற அனுபவம் நமக்கும் ஏற்பட்டு இருக்கலாம், அல்லது நமக்கு அறிந்தவர்கள் தெரிந்தவர்களுக்கு நிச்சயம் ஏற்பட்டிருக்கலாம்.
இவ்வாறான போலித்தனமான வெளிவேஷங்கள் நமது நாளாந்த வாழ்க்கையில் ஏராளம் இருக்கின்றன என்று நமக்கு தெரிந்திருந்தாலும் இன்னமும் நாம் இவ்வாறான புகழ்ச்சிக்கும் மரியாதைக்கும் அடிமைப்படுகிறோம். இந்த தொழில்நுட்பம் வளர்ச்சியடைந்த காலகட்டத்தில் சமூக வலைத்தளத்திலே 10,000 நண்பர்கள் உள்ளார்கள் என பெருமைப்படுகிறோம். சில விதிவிலக்குகள் இருக்கலாம். ஆனால் காய்ச்சல் எனப் படுத்தால் கஞ்சி ஊற்ற யாரும் இல்லை என்பதுதான் உண்மை. நாம் நமது வாழ்வின் இன்பத் துன்பங்களைப் பற்றித்தான் நாள் முழுவதும் பேசுகிறோம், யோசிக்கிறோம். அது போதாதென்று வானொலி, தொலைக்காட்சி, சமூக வலைத்தளங்கள் என எல்லா ஊடகங்களும் 24 மணி நேரமும் இந்த உலகத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும், எதனை வாங்க வேண்டும், எவ்வாறான உடைகளை அணிய வேண்டும் என இரவு பகலாக போதித்து கொண்டே இருக்கின்றன. இந்த வாகனத்தை வாங்கினால் ஆனந்தமாக இருப்பாய், இந்த விடுமுறையில் சென்றால் ஆனந்தமாக இருப்பாய், அதனை செய்தால் மகிழ்ச்சியாக இருப்பாய் என பறைசாற்றிக் கொண்டிருக்கின்றன. நாமும் அவற்றை அடைவதற்காக அந்த வேலை இந்த வேலை என வீட்டில் இருக்கக்கூட நேரமில்லாமல் அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றோம். இதுவரை நமது அன்றாட வாழ்வில் நடைபெறும் விடயங்களை பார்த்தோம். இவைகள்தான் இந்த உலகத்தின் சத்தங்கள். நமக்கு தெரிந்தவையெல்லாம் இவை மட்டும்தான். ஆனால் ஞானிகளும் மகான்களும் நமது வாழ்வில் மேலும் ஒரு உன்னதமான அனுபவத்தை அனுபவிக்கக்கூடிய சாத்தியம் உள்ளது என கூறியிருக்கின்றார்கள். அதுதான் நம் உள்ளே உள்ள உயிரின் ஓசை. அதுதான் வாழ்வின் மற்றைய பரிமாணம். மாணிக்கவாசக சுவாமிகளின் கதையை நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். பிற்காலத்திலே மாணிக்கவாசகர் என அழைக்கப்பட்ட திருவாதவூரார் அரச சபையிலே பிரதான மந்திரியாக இருந்தவர். அவர் குருந்தமர நிழலில் இருந்த குருவிடம் ஞானத்தை பெற்ற பின்னர் தனது அனுபவங்களை பாடல்களாக எழுதினார். அவற்றை நாம் படிக்கின்றோம். ஆனால் அது மட்டும் போதுமானதல்ல, அந்த அனுபவத்தையும் நாம் அனுபவிக்க வேண்டும். இங்கு முக்கியமான விஷயம் என்னவென்றால், அனுபவத்தின் வெளிப்பாடாக வார்த்தைகள் வருகின்றன. ஆனால் அந்த வார்த்தைகளை உச்சரிப்பதனாலே அந்த அனுபவம் ஏற்படாது. புத்த பெருமானின் கதையை பார்த்தோம் என்றால், நாங்கள் தேடி ஓடும் பொன், பொருள், பதவி எல்லாவற்றையும் அவர் ஏற்கனவே தன்வசம் வைத்திருந்தார். பின்னர் அவரது தேடலின் விளைவாக மெஞ்ஞான அனுபவம் பெற்றார். தான் பெற்ற அனுபவத்தை எல்லோரும் பெற வேண்டும் என விரும்பினார். இவ்வாறு ஒன்றல்ல இரண்டல்ல ஏராளம் புராணக் கதைகள் உள்ளன. தான் பெற்ற பேரின்ப அனுபவங்களை மக்களுடன் பகிர்ந்து கொண்டார் இராமலிங்க வள்ளலார். அவரது நல்லறிவுரைகளை கேளாது மக்கள் தங்கள் போக்கிலே சென்று துன்பக்கடலில் அமிழ்ந்து போவதைக் கண்ட வள்ளலார், கடை விரித்தேன் கொள்வாரில்லை என கவலையுடன் கூறினார். புராணங்களும் வேதங்களும் எல்லையில்லாத பரமானந்தம் என கூறும் அனுபவத்தை அடைவதற்கு நாம் ஏன் முயற்சி செய்யக்கூடாது? மகான்கள், ஞானிகள் என நாம் கூறுபவர்களும் மனிதர்களாகத்தான் வாழ்ந்து வந்தார்கள். அந்த மெஞ்ஞான அனுபவம் உண்மையிலே உள்ளதென்றால் அவர்கள் அனுபவம் செய்த அந்த மெஞ்ஞான அனுபவத்தை ஏன் நம்மால் அனுபவம் செய்ய முடியவில்லை? ஏனெனில் நமது கவனம் முழுவதும் நாளாந்த உலக விஷயங்களாலே ஈர்க்கப்படுகின்றது. ஆனால் நமது கவனத்தை சிறிதளவு தன்னும் நம்மை உயிரோடு வைத்திருக்கும் சக்தியின் மேலே செலுத்தினோமானால் நமது வாழ்விலும் ஒரு நல்ல மாற்றத்தை காண முடியும்.
ஒரு மாலை பொழுதின் மங்கிய வெளிச்சத்தில் மரங்களின் இடையில் ஒரு சிலந்தி வலை மெதுவாக ஆடிக்கொண்டிருந்தது. அப்பொழுது மழை மெதுவாக தூறிக்கொண்டிருந்தது. சிலந்தி வலையின் மேலே இருந்த சிறிய சிறிய மழைத்துளிகளினால் அந்த வலை வைரங்களால் அலங்கரிக்கப்பட்டது போல தோன்றியது. அந்த வலை ஏதோ சில மணி நேரங்களில் உருவாக்கப்பட்டது அல்ல. அது ஏற்கனவே அங்கே இருந்த ஒன்றுதான். இருப்பினும் அது ஏன் கண்களுக்கு புலப்படவில்லை? ஏனெனில் பகல் நேரத்திலே தெருவிலே மக்கள் போய் வருவது, நாய்க்கார்களை துரத்துவது, பிள்ளைகள் ஓடி விளையாடுவது என பல விஷயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்தன. அப்போது கவனம் முழுவதும் அவற்றின் மேலேதான் சென்று கொண்டிருந்தது. பின்னர் மற்றைய சந்தடிகள் எல்லாம் அடங்கும் பொழுது இந்த ஒரு அழகான காட்சி கண்ணுக்கு தென்படத் தொடங்கியது. அதுபோலவே வீட்டின் சுவரிலே ஒரு பெரிய மணிக்கூடு இருக்கின்றது. அது இருப்பதே யாருக்கும் தெரிவதில்லை. அந்த மணிக்கூட்டிலிருந்து உங்களது தூக்கத்தை கலைக்கக்கூடிய சத்தம் வரும் என சொன்னால் அது நம்பவே கஷ்டமாக இருக்கும். ஆனால் இரவு நேரத்தில் மற்றைய சத்தங்கள் எல்லாம் அடங்கிய பின்னர் அந்த மணிக்கூட்டின் சத்தம் மிகவும் பெரிதாக இருக்கும். நாள் முழுவதும் கேட்காத அந்த சத்தம் நடுநிசியில் யாரோ ஒருவர் சுத்தியலால் அடிப்பது போன்று கேட்கும். அவ்வாறே நாமும் உயிர் வாழ்வின் உண்மையான ஆனந்தத்தை அனுபவிக்க விரும்பினால் உலகின் சத்தத்தை சிறிதளவு குறைக்க வேண்டியுள்ளது. பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை என்பது உண்மையாக இருக்கலாம். ஆனால் அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை என்பதும் அதே குறளிலே வள்ளுவன் கூறியதுதான். அவ்வுலகம் என்றால் என்ன என்பதற்கு பலவிதமான கருத்துக்கள் உள்ளன. இறந்த பின்னர் கிடைக்கும் உலகம் என்றும் சிலர் சொல்வார்கள். ஆனால் இந்த பூமியில் வாழும் பொழுதே நாம் அனுபவிக்கக்கூடிய இன்னுமொரு உலகமாகவும் அதனை பார்க்கலாம். சில விடயங்களை நாம் ஏற்றுக்கொண்டாலும் சரி, ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் சரி, அவை மாறப்போவதில்லை. பெரும்பான்மையான மக்கள் நம்புவதாலே ஒரு பொய் ஒரு பொழுதும் உண்மையாவதில்லை. இன்றும் உலகம் தட்டையானது என நம்புபவர்கள் பலர் உள்ளார்கள். உலகம் தட்டையானது என அவர்கள் எவ்வளவுதான் உறுதியாக நம்பினாலும் உலகம் தட்டையாக மாறப்போவதில்லை. ஆனால் நாங்கள் பொய்யை மெய்யென்று எண்ணி வாழ்ந்து கொண்டே இருந்தோம் என்றால் வாழ்வில் மிகப்பெரிய சந்தர்ப்பத்தை தவறவிட்டு விடுவோம். பகவத்கீதையிலே கூறப்பட்டது போல வெறும் கையுடன் வந்து வெறும் கையுடன் போக வேண்டியதுதான். ஆனால் எல்லாவற்றிலும் மிகவும் மகிழ்ச்சியான செய்தி என்னவென்றால் காலம் இன்னமும் கடந்துவிடவில்லை. எங்களுக்கு இன்னமும் அந்த சாத்தியம் உள்ளது.